வணக்கங்க, நான் உங்கள் Selvam Astrologer, Gemini school of அஸ்ட்ராலஜிக்காக. அதாவது வந்துங்க, சூரியனை அடிப்படையாக வச்சுட்டு சூரியனுக்கு நெருங்கிய பாகையில எந்த கிரகங்கள் வருகிறதோ அந்த கிரகத்தோட காரகத்துவம் அஸ்தமனமாயிரும். அந்த காரகத்துவம் பயனில்லாம போயிடும். அந்த கிரகம் அஸ்தமனம் ஆகிறதுனால அந்த காரகத்துவம் பயனில்லாம போயிடும். இப்படி ஒரு கான்செப்டை அஸ்ட்ராலஜி ரிலேட்டடா சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நானும் ஆரம்பத்துல ஜோதிடம் பார்க்கும்போது புத்தகங்கள் படிச்சு மற்றவங்க சொல்றதையும் கேட்டுட்டு அது போலதான் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேங்க. ஆனா நடைமுறையில நான் நிறைய நாள் ஜோதிடம் பார்க்கும்போது, இப்ப ஜோதிடரா இருக்கிறதுனால என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு கிரக காம்பினேஷன், கிரக சேர்க்கைகள் வந்து அஸ்தங்கம் மாதிரியே கிரக சேர்க்கைகள் உருவாகிற இடத்துல அவங்க வாழ்க்கையில நடந்திருக்கிற சம்பவங்களோட போய் பார்க்கும்போது பாத்தீங்கன்னா அந்த மாதிரி எந்த ஒரு விளைவுகளுமே கிடையாதுங்க. அதுக்கு நிறைய விஷயங்கள், ஒரே பாதத்தில் இருந்தான்னு சொல்லுவாங்க, ஒரே நட்சத்திரத்தில் இருந்தான்னு சொல்லுவாங்க, இப்படி நிறைய ஐடியாலஜி சொல்லிக்கிட்டே போவாங்க. இந்த ஜோதிடத்திலே இருக்கக்கூடிய ஒரு பெரிய சாபக்கேடுன்னே சொல்லலாங்க. அதுக்கு ஒரு விஷயத்த சொல்லுவாங்க, அதுக்கு ரெண்டு மூணு உபவிதிகள் சொல்லுவாங்க. பட் இத இதெல்லாம் வந்து நடைமுறைக்கு வந்து சாத்தியமே கிடையாதுங்க. ஒரு ஜோதிடனா நம்ம இருபத்தஞ்சு வருடமா அனுபவங்கள்ல பார்க்கும்போது சூரியனுக்கு நெருங்கி இருக்கிற கோள் பலன் தராது, பயன் இல்லை அப்படிங்கிற கான்செப்ட் கிடையவே கிடையாதுங்க. இன்னும் சொல்ல போனா உதாரணத்துக்கு வந்து சந்திரன் போயிங்க அமாவாசையில தான் சூரியனோட இணையும். அந்த சந்திரன் சூரியன் சேர்க்கை அப்படிங்கிறது அமாவாசை பன்னெண்டு டிகிரிக்குள்ள நடக்கும். ஸோ இதையும் ஒரு அமாவாசை ஒரு தவறான யோகம் அப்படிங்கிறதையும் சொல்லுவாங்க. பட் அப்படி எல்லாத்துக்குமே வந்து அது ஒரு திருட்டு பட்டம் கட்டுவாங்க, அதுவும் கிடையாதுங்க. மென்டல் எபிலிட்டி சந்திரன் சூரியன் சேர்க்கை பெட்டரா இருக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இப்போ உதாரணத்துக்கு குரு வந்து நியர்பை சூரியனோட இருக்கு அப்படின்னா அது வந்து சிவராஜ யோகங்க. அவங்க வந்து ரொம்ப ஒரு ஃபெமிலியர் பர்சனா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க. இது வந்து அந்த சூரியனை தாண்டி போயிட்டான், ஒன் டிகிரி கிராஸ் பண்ணி லாங்கிடியூட்ல போயிட்டான். ஸோ இந்த இந்த யோக அமைப்பு கிடையாது. அது வேற ஒரு யோக அமைப்புக்குள்ள போயிருங்க. அது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இப்ப சுக்கிரன் போய் சூரியனை தொடர்றாரு, அது நியர்பை சூரியன் இருக்குன்னா இது சுக்கிரனுக்கும் புதனுக்கும் அஸ்தங்க தோஷம் இல்லைன்னு ஒரு சாரார் கருத்து. ஆனாலுமே வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் சூரியனை நெருங்கி இருந்தா, ஒரு ஆணா இருந்தா மனைவி கண்டிப்பா புகழுடையவளா இருப்பாங்க அல்லது ஃபெமிலியர் பர்சனா இருப்பாங்க. அதுவே ஒரு பெண்ணா இருந்தா அவங்க எப்பவுமே ஒரு ராஜ வாழ்க்கை, ஒரு ராயல் டச் அவங்க கிட்ட இருக்குங்க. ஸோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா புதனுக்கு எடுத்துக்கோங்க, புதன் நியர்பை சூரியனை நோக்கி நெருங்கி இருந்தா இது அஸ்தங்க தோஷமா இருந்தாலும் அப்படியெல்லாம் கிடையாதுங்க. அங்க அவங்க நிபுணத்துவம் கல்வியில ரேங்கிங் ஹோல்டரா சேஞ்சஸ் ஆவாங்க. இதே சனிக்கு போய் சனி வந்து சூரியனை நெருங்கி இருந்தா அவங்க ப்ரொஃபஷனல் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். ஒரு பொலிட்டீஷியனா இருக்கிறக்கோ அல்லது கவர்மெண்ட் ஜாபுக்கு போறக்கோ வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு செவ்வாய் நியர்பை சூரியனை நெருங்கி இருந்தா east facing house, government quarters, கவர்மெண்டோட சலுகையில வீடு கட்டுறது, அவங்க பிரதரோ அல்லது லேண்டோ வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல்லான லேண்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இது இது மாதிரி ராகு கேதுகளை தவிர்த்து சூரியனுக்கு நெருங்கி இருக்கக்கூடிய கோள்கள் அஸ்தங்க தோஷம் என்று கருதி அந்த காரகத்துவம் வேலை செய்யாதுன்னு வாதம் நான் இது வரைக்கும் இருபத்தஞ்சு வருஷமா ஜோதிடம் பார்க்கிற அனுபவத்துல அந்த மாதிரி கிடையாதுங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப உதாரணத்துக்கு வந்து இந்த குரு சூரியன் சேர்க்கை, அப்ப குழந்தையே பிறக்காது, அஸ்தங்க தோஷம், அது ஆறு எட்டு பன்னெண்டுல இருந்தா அதுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் விதி சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. எந்த இடத்துல இருந்தாலும் குரு சூரியன் சேர்க்கை ஒரு ஆண் குழந்தை பிறக்கிறதையோ அல்லது குழந்தையின் புகழடைகிற குழந்தையை நம்ம பார்த்திருக்கோம். அதே மாதிரி இப்ப செவ்வாய் சூரியனோட நெருங்கி இருந்து செவ்வாய் சூரியன் சேர்க்கை, அவங்க மாதிரி சொத்து வந்து ரொம்ப பர்ஃபெக்டா வச்சிருக்கிற சொத்துக்காரங்க நிறைய இருக்கிறாங்க. ஸோ இப்ப இதெல்லாம் என்ன அப்படின்னா, ஒரு மேலெழுத்து வாரியா எப்போது ஒரு நாள் நம்ம சொல்லி வச்ச விதியை அப்படியே பயன்படுத்தி பயன்படுத்தி அது நடைமுறைக்கு இருக்கா இல்லையான்னு யோசிக்கிற ஒரு சூழ்நிலையே இல்லாத போதுதான் இந்த மாதிரியான நிலை. இந்த மாதிரியான விதிகளை வச்சிட்டு இருக்கிறதுனாலதான் ஜோதிடத்தின் மேல நிறைய பேருக்கு ஒரு தவறான அபிப்பிராயமும் ஒரு கான்பிடன்ஸ் இல்லாம போயிருதுங்க. நடைமுறையில அது சாத்தியமா இல்லையா அப்படிங்கிறது நாம மாதிரி பார்த்து நடைமுறையில சொல்லும் போது மட்டும்தான் அது புரிஞ்சுக்குவாங்க. ஆனாலும் ஏட்டு சொற்காய் கறி உதவாதனால யாரோ எழுதி வச்சுட்டாங்க. அதையே வந்து தொடர்ந்து நாம் வரக்கூடிய மாணவர்களா இருந்தாலும் சரி, புதியவங்களா இருந்தாலும் சரி, அஸ்தங்க தோஷம் அஸ்தங்க தோஷம்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. நான் பார்த்தவரை நடைமுறையில் சூரியனை நெருங்கி இருக்கக்கூடிய கோள்கள் புகழடைய செய்கிறதோ ஒழிய அங்க ஏமாற்றம் தோல்விகள் இல்லை என்பதை நான் பல ஜாதகங்கள்ல நான் இதை பார்த்து அனுபவிச்சுதான் உங்களுக்கு இதை பதிவு பண்றேங்க. இந்த பதிவு வேல்யூட் அண்ட் சரிபார்க்கப்பட்ட பதிவு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறேன், சொல்றேங்க உங்களுக்கு. நீங்களும் அதைய ட்ரை பண்ணி பாருங்க. இந்த காம்பினேஷன் மிக நெருங்கி இருக்கிற இந்த கிரக சேர்க்கைகள் நன்மை தான் தந்திருக்கு அப்படிங்கிறத நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. நன்றி, வணக்கங்க. வேறொரு தருணத்தில் வேறொரு பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.